சரி அப்படின்னு அங்க இருக்கக்கூடிய மாயாண்டி பார்த்தார்.
ஆ ஆமா.
ஐயா பகவானே, எனக்கு ஊட்டு கொடை வேணும்பா.
ஓ ஆண்டவனே, பட்டன்மார்க்கு கொடை வேணுமா மான்மார்க்கு கொடை வேணுமா?
அதை வாங்கி உங்க தாத்தாட்ட கொண்டு கொடுங்க.
நீ தானே இப்ப எனக்கு கொடை வேணும்னு கேட்ட.
நான் அந்த கொடையை கேட்கல.
ஆ
இங்க இருக்கக்கூடிய முப்படாதியம்மன் கோவில் வாசலிலே வந்து இந்த மக மாயாண்டி சுடலைக்கு எப்படி ஊட்டு போட்டு கொடை விழா கொடுக்காங்களோ.
ஆமா. சரி, ஆ முப்பிடாதி அம்மா ஆலயத்திலே இன்னைக்கு எப்படி ஜெகஜோதியா கொடை விழா ஊட்டுக்கூட நடக்கு, அதே மாதிரி மாயாண்டி கைலாசத்திலே வாங்கியிருக்கிறார்.
சரி சரி சரி, எனக்கு ஊட்டு போட்டு நிலையம் போடணும்.
சரி,
எனக்கு எப்படி நிலையம் போட வேண்டும் என்று தெரியுமா?
என் மகனே உனக்கு எப்படி நிலைய வேண்டும்?
ஐயா பகவானே,
என்னப்பா?
இங்கே எட்டகாத பீடம் போட்டு இங்கே ஏணி கொண்டு மாலை சாத்தி அங்கே கும்ப கலசம் ஏற்றி வைத்து அங்கே குச்சி மாலை தானே சாத்தி அங்கே ஒரு கோட்டை அரிசி பொங்கி எனக்கு ஒரு பட பாய் போட வேண்டும். எனக்கு எட்டாத பீடம் போடணும்.
ஏணி வச்சு மாலை சாத்தணும்.
மாலை சாத்தும் போது முன்ன நின்று மாலை சாத்தக்கூடாது.
ஆ ஏணி சைடில் போட்டு மாலை முன்னால் வந்து விழணும்.
மாலை மட்டும்தான் முன்னாடி வந்து விழணும்.
என் நெஞ்சுக்கு நேர ஏணியை சாத்துன்னு வச்சுக்கோ, ஒரே மிதியில் உன் ஈரக்குளம் அந்து போகும்.
சரி சரி, அது மட்டும் போதாது.
ஆ ஆமாம்.
ஆடு குச்சி மாலை தானே சாத்தி ஒரு கோட்டை அரிசி பொங்கி ஒரே படப்பா போடு.
சரி, ஒரு கோட்டை அரிசி பிரியாணி அரிசியாக பொங்கி போடலாமா?
எழுது பிரியாணி அரிசியா?
ஆ அப்போ உனக்கு என்ன அரிசி வேண்டும்?
அதெல்லாம் எனக்கு வேண்டாம். எனக்கு கொட்டாரஞ்சம்பா அரிசி ஒரு கோட்டை பொங்கி ஒரே படப்பா போடு.
ஆ கொட்டாரஞ்சம்பா அரிசி, அது ஒரு கோட்டை அரிசியை பொங்கி ஒரே படப்பா போடணும்.
சரி, ஒரே படப்பா போடணும்.
ஆமாம்.
அது மட்டும் போதாது.
சரி,
எனக்கு நீ என்ன வேண்டும் என்று தெரியுமா?
வேற என்னப்பா வேண்டும் மகனே?
ஐயா பகவானே, எனக்கு முட்டையோடு முருங்கைக்காயோ அங்க முழுபட பூ எனக்கு வேண்டும்.
ஓ ஆண்டவனே,
அங்க அறுத்தறிய 6 கோடி இடித்தறிய 7 கீடா அங்க சூடாகாடு ஒரு பரணி அங்க துவளங்கூட்டி ஒரு பரணி அங்க கண்மூடியா பன்றி குட்டி அங்க கண்மூடியா பன்றி குட்டி கருத்த பாண்டியனுக்கு பலிகள் வேண்டும்.
போடு போடு. கண்மொழியா பண்டு கூட்டியே, ஏ கண்மொழியா பண்டு கூட்டியே, இந்த கருத்த பாண்டிக்கு வேணும் ஐயா.
எனக்கு முட்டையோடு முருங்கைக்காயும் முழு படப்பு எனக்கு வேண்டும்.
முழு படப்பு வேணும்.
அறுத்தறிய 6 கோழி,
எடுத்தறிய 7 கிடா வேண்டும்.
சூளாடு ஒரு பரணி,
சூளு பன்றி ஒரு பரணு,
துவளங்குட்டி ஒரு பரணி,
துள்ளுமறி ஒரு பரணு.
கண்மொழியா பன்று குட்டி கருத்த பாண்டியனுக்கு பலிகிட வேண்டும்.
சபாஸ்.
அது மட்டும் போதாது,
வேற என்னப்பா வேண்டும்?
எனக்கு குப்பையில சாராயமும் குடுவேல
நாட்டு சரக்கு வாங்கணுமா கம்பெனி சரக்கு வாங்கி வைக்கலாமா?
நாட்டு சரக்கே வாங்கி வச்சிரு.
இப்ப அதுக்கு வழி கிடையாது, குவார்டர் தான்.
சரி, எதையாவது வாங்கி வச்சிரு.
சரி.
அது மட்டும் போதாது, 5-6 சால கருவாடை சுட்டு வச்சிருப்பா.
ஆமா.
ஒரு சுருட்டு ஒண்ணு வாங்கி வச்சிரு.
என்ன புல்ல அடிச்சாச்சுன்னு வச்சுக்கோ, அதுக்கு சயின்ஸ் வேணும்ல, அதுக்கு தான் கருவாடு கேட்கறது.
சரி, சைடிஸ் வேணும்ல கருவாடு. சரி, ஒரு சுருட்டு ஒண்ணு வாங்கி வச்சிருப்பா.
சரி. மான்மார்க்கு சுருட்டா மருதநாயக சுருட்டு வேணுமா?
மருதநாள் சுருட்டே வாங்கி வச்சிரு.
சரி, வாங்கி வச்சுட்டா போச்சு.
இந்த குப்பையில இருக்கக்கூடிய சாராயத்தை குடிச்சு, குடுவையில இருக்கக்கூடிய தென்னங்கல்ல அடிச்சு, இந்த சால கருவாடு எடுத்து ஒரு கடி கடிச்சு, நான் சுருட்டு எடுத்து பத்த வச்சு வேட்டைக்கு போனா என்னுடைய பக்கத்துணைக்கு 5 பேர் வந்த மாதிரி இருக்கும்ல.
சரி, ராவ அடிச்சு. சரி. ஆமா, 10 பேரு பக்கத்துணைக்கு இருந்த மாதிரி இருக்கும்.
சரி, அப்படி தந்தையானால் நான் ஒருத்தையுடன் பூலோகம் செல்கின்றேன்.
இவ்வளவு எனக்கு வேணும். சரி. அப்பா நான் கேட்டது கொடுக்கன்னு வச்சுக்கோ.
சரி
இந்த மையானம் பக்கத்துல இருக்கு, ஏற்கனவே பிணம் வெந்துகிட்டு இருக்கு.
சரி, அதை எடுத்துக்கொண்டு இந்த கைலாசத்துல போ முன்னாடி வச்சு நான் சாப்பிடுவேன்.
உன் முன்னால வச்சே நான் அதை சாப்பிடுவேன் சமம்.
நீ செஞ்சால் செய்யக்கூடிய பையன்தான் அப்படின்னு அங்க இருக்கக்கூடிய பகவான் பார்த்தார்.
சரி சரி.
அம்மா பார்வதி, இந்த பிள்ளை வேண்டாம் வேண்டாம்னு சொன்னே நீ கேட்டியா?
ஏ பார்வதி, அன்னைக்கே சொன்னேன், இவனை உரு பிடிக்காண்டான், இவனால பெருமை கிடைக்காது, சிரமம் தான் இருக்கும்னு சொன்னேன்.
சரி, வேண்டான்னு சொன்னே, இப்ப என்ன சொல்றான் பாத்தியா?
நீ காக்கா முட்டேன்னுட்ட, இல்ல நீ கேட்க மாட்டேன்னுட்ட.
ஆமா, குருவி முட்டை. இந்த கைலாசத்தை சுடுகாடா மாத்திருவேன்னு சொல்றானே அப்படின்னு அங்க இருக்கக்கூடிய ஆதி இறை கண்ட பகவான் பார்த்தார்.
ஆமா. சரி.
இந்த மகன் மாயாண்டி சுடலைக்கு நாமல் கைலாச பர்வதத்திலே வந்து அப்படி அழகாக ஊட்டு போட்டு கொடை விழாவே கொடுக்க வேண்டும்.
ஆமா. சரி. கொடைவேலா கொடுக்க வேண்டும்.
அடிமகன் மாயாண்டி சுடலைக்கு ஆதி இறை கண்ட பகவான் பார்த்தார்.
ஆமா. ஆண்டவன் சிவபெருமான் பார்த்து,
அவர் கேட்ட மாதிரியே ஊட்டு போட்டு கொடை விழாவே கொடுக்கின்றார்.
சரி,
ஆடு கொடை விழா கொடுக்கவும்
கிழக்கு முகமாக பெரிய ஒரு மண்பீடத்தை போட்டார்.
சரி சரி
அவர் என்ன என்ன கேட்டாலும் அத்தனையும் கொடுக்கிறார்.
சரி, அத்தனையும் கொடுத்திருக்காரு.
ஆமா.
ஆனா மாயாண்டி ஏத்துக்குவாரா?
அவரு குறை இருந்தா ஏத்துக்கிட மாட்டாரு.
சரி, ஐயா பகவானே, நீ கொடுத்திருக்க பத்தியப்பா வீட்டு கூட, இந்த வீட்டு கூட நான் ஏற்க மாட்டேன்பா.
என்னய்யா? ஆமா. மகனே, அப்படி சொல்லாதப்பா.
நான் உனக்கு திருநாள் தரமாட்டேன்.
அதாவது நீ சந்தோஷமும் எனக்கு திருநாள் கொடுத்தாத்த என் மனசு நிம்மதி.
சரி, அப்படியா
உனக்கு என்ன குறை இருக்கோ அது அப்பாட்ட கேளு தாரு.
ஐயா பகவானே, எனக்கு இன்னொரு குறை இருக்கு.
அதான் குறைய சொன்னாத்தானே தெரியும்.
எனக்கு நரபலி வேண்டும்.
என்ன பலி வேண்டும்?
நரபலி வேணும்.
எப்பா நரபலி கேட்க இப்ப யாரை கொண்டு நான் கொடுக்க?
இங்க யார் இருக்கா?
ஏன் நம்மகிட்ட மிச்சம் மீதி ஒரு ஆள் இருக்கு.
அப்ப
அதான் மிச்சம் மீதி ஆள் இருக்கோன்னா கொடுத்துருவோம்.
அதெல்லாம் எனக்கு வேண்டாம். அது நல்லா ஊர் சாப்பாடு சாப்பிட்டு சாப்பிட்டு ரத்தம் ஊறி போய் இருக்கு.
அப்ப தாளக்காரனை வேண்டாங்க, அப்ப கட்டக்காரனை வேணா வெட்டி போய் கொடுத்துருவோம்.
அதெல்லாம் எனக்கு வேண்டாம். அதுவும் வேண்டாம்.
கட்டையார் உடம்புல ரத்தமே கிடையாது, வெறும் பச்சை தண்ணி தான் இருக்கு.
ஆமா
அப்படி இந்த கைலாச பருவதத்துல ஒருவரை பிறவி செஞ்சு எனக்கு வெட்டிக்கிரி பலி கொடு
சரி. வெட்டி கீறி பலி கொடுத்தால் கைலாசத்தை விட்டு போவேன்.
ஐயா பகவானே. அப்படி அங்க இருக்கக்கூடிய ஆதிகளை கண்ட பகவான் பார்த்தார்.
ஆமா, என் மகனே மாயாண்டி,
அப்பா மகனே மாயாண்டி, இந்த கைலாசத்துல ஒருவரை பிறவி செஞ்சு நான் உனக்கு வெட்டிகிரி பலி கொடுத்துருவேன்.
நாளை பூலோகம் நீ சென்றையானால்
உனக்கு ஒரு கோவில் கொடை விழாவா நடக்கும்.
வருடத்துக்கு 1,00,000 கொடை விழா உனக்கு நடக்கும்.
வருஷத்துக்கு ஒருவரை வெட்டுகிரி பலி கொடுத்தா
தெய்வமும் வேண்டாம் சாமியும் வேண்டாம்னு ஓடிடுவாங்க.
இந்த ஊரு வேண்டான்னு ஊரை விட்டே ஓடிடுவாங்க.
அதனால
நான் உனக்கு நரபலி தர மாட்டேன்.
சரி
நரடி ரத்த வாட வேணா தரட்டுமா?
எப்பா அப்படியாவது கொடுப்பா,
ஒரு 21 சொட்டு போதுமா?
நீ கொடுத்தது ரொம்ப.
41 சொட்டு வேணும்.
41 சொட்டு வேணுமா அப்படின்னு ஆதிகளை கண்ட பகவான் பார்த்தார்.
ஆமா.
அப்படி கைப்பிரம்பை எடுத்து கருப்பப்பள்ளியிலே தட்டக்கூடிய நேரத்தில் அதில் அழகாக ஒரு பாலகன் வந்து பிறக்கின்றான்.
சரி. ஆமா, கர்ப்ப புள்ளிலே ஒரு பாலகன் எப்படி அம்சத்தில் பிறக்கிறான்,
அவனங்கு எப்படியா பிறந்து நிற்கின்றான்?
அதிலே ஒரு பாலகன் எப்படி பிறக்கிறான்?
இங்கே வெட்டேங்கத்தே முரசோடு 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 வீர குழந்தை பிறந்திடுவா பிறந்திடுவா முரசோடு
தம்பி ரந்தா தம்பி ரந்தா
இந்த தப்பாட்டை முரசோடு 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 அந்த தவ குழந்தை பிறந்திடுமா பிறந்திடுமா முரசோடு இந்த மகுடமும் கையுமாக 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 இந்த மணிக்குழந்தை பிறந்திடுமா பிறந்திடுமா
கையுமாக கையுமாக
கையுமாக.
அணிக்குழந்த பிறந்திடுமா பிறந்திடுமா.
தப்பட்டை முரசோடு
தவ குழந்தை வந்து பிறக்கு.
மகுடமும் கையுமாகவே
மணி குழந்தை வந்து பிறக்கு.
ஆதிகரை கண்ட பகவான் பார்த்தார்.
ஆமா.
அப்பா பாலகனே, நீ மகுடமும் கையுமாகவே பிறந்தபடியினால் இன்று முதல் உனக்கு மகுடக்காரன் என்றே பேர் துலங்கட்டும்.
ஐயா, சரி, நீ தெய்வத்துக்கு பணிவிடை செய்ய பிறந்தபடியினால்
தெய்வ திரு கனியா பிள்ளை என்றே பேர் துலங்கட்டும்.
தெய்வ கனியா பிள்ளை என்று உன்னை அழைப்பார்கள்.
அப்பா மகுடக்காரா, இதோ இருக்கின்றாரே மகன் மாயாண்டி சுடலர்.
அம்மா.
இவர் இந்த கைலாச பர்வதத்திலே வந்து என்னிடத்திலே வந்து ஊட்டு போட்டு கொடைவிழா கேட்டார்.
சரி
நானும் ஊட்டு போட்டு கொடைவிழா கொடுத்தேன்.
சரி.
என்னிடத்திலே வந்து நரபலி கேட்டார்.
அம்மா.
நானும் நரடி ரத்த வாடை தருகிறேன் என்று சொன்னேன்.
சரி.
அதற்காக தாப்பா உன்னை பிறவி செஞ்சிருக்கேன்.
ஆண்டவா, உங்க மகன் மாயாண்டி சுடல, அவன் முகத்தை பார்த்தாலே எனக்கு பயங்கரமா இருக்கு.
என்ன? சரி, அவரை பார்க்கும் போதே பயமா இருக்கு.
அவனுக்கு போய் என்னை நிற ரத்த கொடையை கொடுக்க
சரி,
ஊனோட உயிரோட ரத்தத்தை உறிஞ்சிருவான்.
ஆழ் கச்சை வரைந்து கட்டி கருங்கச்சை சுங்கலிட்டு தலையில் ஒரு குல்லா
சரி. ஆமா. தாமரைக்கா மணி அழகு, சரி.
ஒத்த பந்தத்தை கைப்பிடித்து வீச்சர்வா மருகையிலே பிடித்து ஆங்கார சொரூபத்தோடு நிற்கின்றாரே.
ஆமா. வலதுபுறம் மீசிய பாரு, வல்லையம் போல் இருக்கு.
இடதுபுற மீசையை பார்த்தா
ஈட்டி போல இருக்கு.
சரி,
அவன் முகத்தை பார்க்கும் போதே பேய் முகத்தோட காட்சியளிக்கும்.
அவரை பார்க்கும் போதே பயமா இருக்கு
அப்படின்னு கனியாப்பிள்ளை பயந்து நிற்கிறான்.
அப்படி அங்க இருக்கக்கூடிய மகன் மாயாண்டி சுடலை அவர் அங்கு எப்படியா நிற்கின்றார்?
சரி. அவர் எப்படி எப்படி நிற்கிறார்?
உன்னை பார்க்க பயமா இருக்குதே மாயாண்டி சுடலை, பக்கம் வந்தா புள்ள இருக்குதே.
உன்னை பார்க்க பயமா இருக்குது, மாயாண்டி சொல்ல பக்கம் எல்லாம் இருக்குது. ஏ பார்க்க பயமா இருக்குது, மாயாண்டி சொல்ல பக்கம் எல்லாம் இருக்குது.
அந்த கைலாசத்தில் பிறந்த பிள்ளை கரை கண்ணன் திருமகன்தான். அந்த கைலாசத்தில் பிறந்த பிள்ளை கரை கண்ணன் திருமகன்தான்.
அவன்
மணிவிளக்கில் பிறந்த பிள்ளை மாயாண்டி சுடலன் தெய்வம்.
பார்க்க பயமா இருக்குது, மாயாண்டி சொல்ல பக்கம் எல்லாம் இருக்குது.
மாயாண்டி சுடலை
ஏய் பார்க்க பயமா இருக்குது, மாயாண்டி சொல்ல பக்கம் எல்லாம் இருக்குது.
அவர் கச்சை நல்ல வரைந்து கட்டி கருங்கச்சை சுங்கலிட்டு
அவன்
விளக்கு கச்சை நல்ல வரைந்து கட்டி கருங்கச்சை சுங்கலிட்டு தலையில் ஒரு குள்ளாமாம் தாமரை காமணியழகாம்
பார்க்க பயமா இருக்குது, மாயாண்டி சொல்ல பக்கம் எல்லாம் இருக்குது.
மாயாண்டி சுடலை பக்கம் வந்தா புள்ள இருக்கிறது.
அவனை பார்க்க பயமா இருக்குது, மாயாண்டி சொல்ல பக்கம் எல்லாம் இருக்குது.
உனக்கு எடுத்து வைக்கும் கால்களுக்கு எரிக்கிழம்பு சல்லடமா,
அப்படியே
உனக்கு எடுத்து வைக்கும் கால்களுக்கு எரிக்கிழம்பு சல்லடமா, மாறி வைக்கும் கால்களுக்கு மாதளம்பு சல்லடமா.
பார்க்க பயமா இருக்குது,
உன்னை பார்க்க பயமா இருக்குது, மாயாண்டி சுடலை பக்கம் வந்தா புலரிக்குது.
பார்க்க பயமா இருக்குது, பயந்து சொல்ல பக்கமெல்லாம் பல்ல இருக்குது.
அப்படி அங்க இருக்கக்கூடிய மாயாண்டி சுடலை கடிலே கண்டார்.
ஆமா
ஆதிகரை கண்ட பகவான் பார்த்து, அப்பா மகுடக்காரா, இந்த மகன் மாயாண்டி சுடலைக்கு நீ கைவெட்டி நாக்கு வெட்டி கனியான் ரத்தம் கொடுக்க வேண்டும்.
சரி ஐயா, ஆ என் மகனுக்கு நீ அதாவது கைவெட்டி ரத்தம் கொடுக்க வேண்டும்.
கைவெட்டி நாக்கு வெட்டி கனியான் ரத்தம் கொடுக்கணுமா?
ஆமா
அப்படி நான் கொடுத்தேன் ஆனால் என்னுடைய பச்சை ரத்தத்தை கண்ட இவர் ஊனோடு உயிரையும் சேர்த்து உறிஞ்சாலும் உறிஞ்சிருவாரு.
சரி. உங்க மகனை பார்க்கும் போது பொல்லாத தேவதையா தெரியுது.
சரி,
அதனால எனக்கு ஒரு சத்தியம் வேண்டும்.
என்ன வரம்பா உனக்கு வேணும்?
அதாவது நான் மகுடத்தை எடுத்து தட்டினால்,
நான் எந்த இடத்தில் வைத்து என் மகுடத்தை தட்டினாலும் அந்த மகுடத்துக்கு இந்த மகன் மாயாண்டி சுடலை கட்டுப்பட்டு நடக்க வேண்டும்.
ஆமாம், ஆ மகுடத்தை தட்டினால் எனக்கு கட்டுப்பட்டு ஆட வேண்டும்.
அப்படி கட்டுப்பட்டு நடப்பாரான்னு கேட்டு சொல்லுங்க.
சரி.
இவருக்கு நான் கைவெட்டி நாக்கு வெட்டி கனியான் ரத்தம் கொடுக்கின்றேன்.
ஆமாம்
அப்படி மாயாண்டி சரி என்று சம்மதிக்க, அதான் மகுடக்காரங்க மாயாண்டி சுடலை கிட்ட என்ன விளையாட்டுனாலும் விளையாடுவாங்க, அவர் பொறுத்துக்குவாரு.
சரி. ஆமா, அவர் மகுடத்தை தட்டுனா அதுக்கு கட்டுப்பட்டு நிற்பார்.
சரி,
என்ன ஆண்டவன் சிவபெருமானுங்கிட்ட வாங்கின வரம் அப்படி.
வரோம். அப்படி நீங்க போய் நிக்க முடியுமா?
ஆ ஆமா
அப்படி அங்க இருக்கக்கூடிய மாயாண்டி கடிலே கண்டார்.
சரி.
மதுரை கட்டுப்பட்டு நிற்கும்.
உங்ககிட்ட நிக்குமோ?
ஆமா
அப்படி அங்க இருக்கக்கூடிய மாயாண்டி பார்த்தார்.
சரி.
ஐயா பகவானே, நான் அப்படி பூலோகம் செல்ல வேண்டுமே என்றால் எனக்கு இன்னொரு வரம் வேண்டும்.
ஆ ஆமா, என்ன வர வேண்டும்?
ஐயா பகவானே, என்னை பெற்றெடுத்த தாய் பார்வதியாலும் இந்த கைலாசத்துல இருக்கா,
ஆ ஆமா, என்னை பெற்றெடுத்த அம்மா பார்வதி இங்க இருக்கிறா.
கைலாசத்துல இருக்கா
நான் பூலோகம் சென்றால் என்னை தாயில்லா பிள்ளை என்று தரக்குறவா பேசுவாங்க.
பேசுவாங்கல்ல, அதனால எனக்கு வளர்ப்பு தாய் ஒன்று வேண்டும், அம்மா வேணும்னு அப்பாட்ட வந்து கேட்காரு.
ஆமா, அம்மா வேணும்னு கேட்காரு. சரி.
அப்படி சரி, ஆதிகரை கண்ட பகவான் பார்த்தார்.
பெண்கள் என்றால் அப்படிலாம் இருக்கணும்.
ஆமா ஆமா
உனக்கு அம்மாவும் வேணுமா,
கண்டிப்பா வேணும், கண்டிப்பா.
வளர்ப்பு தாய் வேணும்னு கேட்காரு.
சரி.
அப்படி பேசிக்கொண்டே இருக்க அந்த பிரம்மனுடைய பீடமாகப்பட்டது.
ஆ ஆ பிரம்மன் பீடம் நாளுக்கு நாள் வளர்ந்து கொண்டே இருக்கு.
அப்படி கைப்பிரம்பை எடுத்து அந்த பிரம்மனுடைய பீடத்திலே தட்டக்கூடிய நேரத்தில்
சரி. பிரம்மன் பீடத்திலே தட்டுகிற போது
அதில் அழகாக ஒரு பெண்ணாகப்பட்டவள் பிறந்து நிற்கின்றாள்.
பிரம்மன் பீடம் இரண்டாக வெடித்தது.
அந்த பிரம்மன் பீடத்திலே இருந்து
ஒரு மங்கை எப்படி பிறக்கிறாள்?
அவள் அங்கு எப்படியா பிறந்து நிற்கின்றாள்?
அவ எப்படி அம்சத்தில் பிறக்கிறாள்?
வீர பல்லாம் திரிசடையா,
திருசடையா
விரிசடையா
சடையா
வெட்டி கொண்ட திருமுகமா விரிசடையா மஞ்ச நல்ல முகமழகி முகமழகி மையூர் என்ற கண்ணழகி முகமழகி அப்போ நல்ல சடையழகி சடையழகி அழகு பெண்ணால் தான் பிறந்தாய் சடையழகி. அடி பிரம்மனுடைய பீடத்திலே இருந்து அழகாக ஒரு மங்கையாகப்பட்டவள் பிறந்து நிற்க, பிரம்மன் பீடத்திலே பிறந்தபடியினால் இன்று முதல் உனக்கு பேச்சியம்மன் என்றே பேர் தொடங்கட்டும்.
சரி. ஆமா, சபாஸ். ஆ பேச்சி அம்மா என்று பேர் கொடுக்கிறார்.
அப்படி அழகாக பேர் நாமத்தை கொடுத்தேன்.
சரி.
அம்மா பேச்சி அம்மா, இதோ இருக்கின்றார மகன் மாயாண்டி சுடலர்.
அம்மா ஆமா, அந்த இருக்கா என் பிள்ளை மாயாண்டி சுடல.
அவர் பூலோகம் செல்ல வேண்டுமே என்றால் அவர் வளர்ப்பு தாய் ஒன்று வேணும்னு கேட்டாரு.
ஆமா, அம்மா வேணும்னு கேட்டாரு.
அதற்காகத்தான் உன்னை பிறவி செய்தேன்.
அதனால என் மகனுக்கு துணைக்கு துணையா, அதாவது என் மகனோடு நீ பூலோகம் ஒற்றுமையோடு போக வேண்டும்.
சரி சரி, அப்படி பூலோகம் போகணுமா?
ஆமா.
பூலோகம் செல்ல வேண்டுமே என்றால் தாய்க்கு முன்னாலே மகமறந்து நிற்கிறாரு.
சரி, அம்மா அவன் ஆம்பளை பையன் அப்படித்தான் இருப்பான்.
சரி, இவரோடு நான் பூலோகம் செல்ல வேண்டுமே என்றால் எனக்கு 2 வரம் வேண்டும்.
சரி, ஆமா, ஓ பேச்சி அம்மா, உனக்கு என்ன வர வேணுமோ அதை கேளு, நான் தாரேன்.
நான் பூலோகத்தில் எந்த இடத்தில் சென்று அமர்ந்தாலும் அந்த பூலோகத்து மக்கள் வந்து எனக்கு சீலப்பிள்ளை நூலப்பிள்ளை எடுத்து வைக்க வேண்டும்.
சரி. ஆமா, சரி.
என இந்த மகன் மாயாண்டி சுடல எப்ப மையாநகருக்கு போவாருன்னு தெரியாது.
ஆ என்ன இந்த மாயாண்டி சுடல சொன்னபடி கேட்க மாட்டார்.
சரி,
ஒரு இடத்துல இருக்க மாட்டார்.
இருக்க மாட்டாரு.
அவர் இல்லாத நேரத்திலே
இந்த சீலப்பிள்ளை நூலப்பிள்ளை எடுத்து
என் கையில வைத்து மடியில வைத்து நான் விளையாடணும்.
விளையாடுவேன்ல,
என் மகனை நினைத்து கையில வச்சு விளையாடணும்.
அது மட்டும் போதாது.
அதனால்தான் சீனப்பிள்ளை கேட்கிறார்.
சரி, இந்த பூலோகத்து மக்கள் வந்து மகன் மாயாண்டி சுடலை கிட்ட என்ன வரம் கேட்டாலும் அவர் கொடுக்கலாம்.
சரி. ஆமா, சரி.
ஆனால் பிள்ளை வரம் என்று கேட்டு வந்தாலும் மட்டும்
ஆ என்கிட்ட கேட்டுத்தான் என் மகன் பிள்ளை வரம் கொடுக்கணும்.
இந்த தாயான பேச்சியம்மன் கேட்டுதான் அவர் வரம் கொடுக்கணும்.
அவன் இன்னைக்கும் பாரு, எந்த ஆலயத்திலும் மாயாண்டி சுடல ஆடுவாரு.
சரி, சரி,
ஆனா குழந்தை வரம் மட்டும் கேட்டா
தாய்கிட்ட கேட்டுட்டு தான் கொடுப்பாரு.
அம்மாட்ட உத்தரவு கேட்டுத்தான் அந்த வரத்தை கொடுப்பார்.
அது மட்டுமல்ல,
சரி
அது ஆண்டவன் சிவபெருமான் கொடுத்த வரம்.
சரி, அவரு கொடு.
அது மட்டுமல்ல, சாமி வேட்டைக்கு போகும்போது ஏற்ற திருநாள் புதுசாக வழி அனுப்பணும்.
சரி சரி, திருநாள் பூசணும்
ஆமாம்.
ஆமா, சரி,
அப்படின்னு அங்க இருக்கக்கூடிய மாயாண்டி சுடலையோடு தாயான பேச்சி அம்மனும் ஒன்றாகவே சேர்ந்து அடி பூலோகம் செல்ல வேண்டும், பூலோகத்தை சுற்றி பார்க்க வேண்டுமே என்று சொல்லி தாயும் தலைமகனும் கைலாச பருவத்திலே இருந்து பகவானிடத்திலே வரங்களை வாங்கி கொண்டு
ஆமா, ஒன்றாக சேர்ந்து சரி, ஆமாம், சரி, ஆண்டவன் இடத்திலே அதிக கோடி வரங்களை வாங்கிக் கொண்டு
அவர் அங்கு எப்படி வருகின்றார்?
தாயும் மகனும் எங்கே வருகிறார்?
அவர் ஆக்கும் வாரம் அழிக்கும் வாரம் அதிக கோடி வரங்கள் வாங்கி கொல்ல வாரம் வெள்ள வாரம் கோடி வாரம் வாங்கி கொண்டு அவள் தீராத நோய்கள் எல்லாம் திருநெச்சாலை தீர்க்க வாரம். அவர் அழியாத நோய்கள் எல்லாம் அழியாத நோய்கள் எல்லாம் அவ அக்கினியால் அழிக்க வாரம்.
அழியாத.